வளர்பிறை பஞ்சமி மற்றும் ஆஷாட நவராத்திரியின் ஐந்தாம் நாளை முன்னிட்டு மயிலாடுதுறை துலா கட்டத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மங்கள வாராகி அம்மனுக்கு சிறப்பு யாகம் மற்றும் ஏலக்காய், கிராம்பு உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் மற்றும் இனிப்பு பொருட்களால் அலங்காரம் செய்து சிறப்பு வழிபாடு. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. வருடத்தில் 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுகின்றன. ஆனி மாதத்தில் வரும் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என்று அழைக்கப்படுகின்றது. அம்மனின் போர்ப்படை தளபதியாக விளங்கும் வாராகி அம்மனுக்கு உகந்த நவராத்திரியாக இது பக்தர்களால் கொண்டாடப்படுகின்றது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை காவேரி துலா கட்டத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் கடந்த 6ஆம் தேதி துவங்கி மங்கள வாராகி அம்மனுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. ஐந்தாம் நாளான இன்று ஆசான நவராத்திரியின் பஞ்சமி திதி என்பதால் சிறப்பு ஹோமங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து பால், பன்னீர், மஞ்சள், இளநீர், திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அம்மனுக்கு ஏலக்காய், கிராம்பு உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் மற்றும் இனிப்பு பலகாரங்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சோடாச தீபாரதனைகளுடன் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
அந்தி மயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த வேளை சிந்தை நிறம் பவளம். ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை.